இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி உறவுகளே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பிற்குரியவர்களே, லூக்காவின் சமவெளி பொழிவை நாம் நேற்றைய நாளிலிருந்து தியானிக்க துவங்கி இருக்கிறோம். இன்றைய நாளில் இயேசுவினுடைய சமவெளி பொழிவின் இன்னொரு அங்கமான செய்தி கொடுக்கப்படுகிறது. அதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய சாரம். இயேசு சொல்வார் பாருங்களே, என் சீடனாய் இருக்க விரும்புகிறவன் என் சிலுவையை தூக்கி கொண்டு எனக்கு பின்னால் வர வேண்டும் என சொல்லி. எது சிலுவை? இன்றைய நாளில் இயேசு குறிப்பிடுகிற அத்துணை காரியங்களுமே ஒரு இயல்பான ஒரு சாதாரணமான கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவனுக்கு அது சிலுவைதான். ஏனெனில் நம்மை அன்பு செய்பவர்களை நாம் மீண்டுமாய் அன்பு செய்வது எளிது. நமக்கு ஒரு உதவி செய்கிற பொழுது மீண்டும் அவருக்கு உதவி செய்வது மிக மிக எளிது. ஏனெனில் அது நாம் கொடுக்கிறோம், மீண்டும் பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையில். ஆனால் இன்று இயேசு சொல்லுகிற செய்தி என்பது மிக மிக சவாலானது. யார் உன்னை வெறுக்கிறாரோ நீ அவரை அன்பு செய்ய வேண்டும். யார் உனக்கு எதிராக இருக்கிறாரோ அவருக்காய் ஜெபிக்க வேண்டும். யார் உன்னை சபிக்கிறாரோ அவருக்கு நீ ஆசி சொல்ல வேண்டும் என்பதுதான். இது வாசிப்பதற்கு மிக மிக எளிது. ஆலயங்களில் வழிபாட்டில் கொண்டாடுவது மிக மிக எளிது. ஆனால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இதை நடைமுறைப்படுத்துவது என்பது மிக மிக கடினம். ஒரு எளிய உதாரணம் தான், யார் நம்மை வெறுக்கிறார்களோ, யார் நம்மோடு பேசுவதில்லையோ, யார் நம்மை சபிக்கிறார்களோ, நாம் அவர்களை முகமெடுத்து கண்ணோடு கண்ணாய் பார்ப்பதே மிக சவாலான செய்தி. ஆனால் இயேசு குறிப்பிடுகிறார், அதைதான் எனக்கு பின்னால் வர விரும்புகிறவர்கள் செய்ய வேண்டும் என சொல்லி. உன்னை அன்பு செய்கிறவனையே நீ அன்பு செய்தால் என்ன பயன்? உனக்கு நன்மை செய்கிறவனுக்கு நன்மை செய்தால் என்ன பயன்? பாவிகள் இப்படி செய்வதில்லையா? கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படாத பிற இனத்தவர்கள் இப்படி செய்வதில்லையா? கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவனாகிய நீ, கடவுளுடைய உரிமை சொத்தாக தேர்ந்து கொள்ளப்பட்டவனாகிய நீ, கடவுள் விரும்புகிறபடி உனக்கு கடினமான இந்த அழைப்பை செயல்படுத்த வேண்டும் என சொல்லி இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகிறார். இன்றைய நாளில் ஒரு அழகான வார்த்தை இருக்கு, உங்கள் வானகத்தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் என்று சொல்லி. மத்தேயுவில் வாசிக்கிற பொழுது மத்தேயு எப்படி சொல்லுவார்? உங்கள் வானகத்தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராய் இருங்கள் என்று சொல்லி. ஆனால் அந்த நிறைவு என்கின்ற பார்வையை லூக்கா மாற்றுகிறார். உங்கள் வானகத்தந்தை இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார், நீங்களும் இரக்கத்தோடு செயல்படுங்கள். கடினமானதுதான், அன்பு செய்ய வேண்டும். தன்னை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் மத்தியிலும் இயேசு கிறிஸ்து பணி செய்தார். ஒரு குறையும் தன்னிடத்தில் காணப்பட முடியாத சூழலிலும் அந்த மக்கள் சிலுவையில் அறைந்த பொழுது அவர்களை மன்னித்தார். யாரெல்லாம் இவர்களை இயேசுவை கொலை செய்ய முன்றார்களோ மீண்டும் மீண்டுமாய் அவர்களை தேடிச் சென்று இறை வார்த்தையை போதித்து பிணித்துக்குகிற பணிகளை எல்லாம் இயேசு செய்தாரே, தான் போதித்ததை அவர் வாழ்ந்து காட்டினார். நீதியின்படி பார்க்கிற பொழுது அநேகர் அவருக்கு முன்னால் தண்டனைக்குரியவர்கள், ஆனால் அவர் இரக்கத்தின் தராசில் அவர்களை தீர்ப்பிட்டார். ஆகவேதான் இன்றைய நாளின் இரண்டாவது பகுதி சொல்லுகிறது, யாரையும் தீர்ப்பிடாதே, யாரையும் கண்டனம் செய்யாதே. இயேசு கிறிஸ்து யாரையும் தீர்ப்பிடவில்லை, கண்டனத்திற்கு உள்ளாக்கவில்லை. தீர்ப்பிடுவதை வானக தந்தையின் கரங்களுக்குள் விட்டுவிடு, அவர் அவரவர் செயல்களுக்கு ஏற்ற கூலியை கொடுப்பார். ஆனால் நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்கள் என் சிலுவையாகிய அன்பையும் மன்னிப்பையும் பகிர்வையும் உங்களால் கொடுக்க முடியாத சூழலிலும் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கிற பொழுதுதான் அது உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு அழைப்பு என்பதை இன்றைக்கு நாளில் இயேசு கிறிஸ்து தன் சமவெளி பொழிவின் வழியாக மீண்டுமா எடுத்துரைக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை அசை போட்டு பார்ப்போம். நம்முடைய அன்பு, நம்முடைய பகிர்வு, நம்முடைய மன்னிப்பு எப்படி இருக்கிறது? அன்பு செய்கிறவரே அன்பு செய்கிறோமா? இயேசு சொல்லுகிறார், இன்னும் அதிகமாய் பயணப்படுங்கள். நன்மை செய்கிறவருக்கே நன்மை செய்கிறோமா? அதிகமாய் பயணப்படுங்கள். நம்மை மன்னிக்கிறவரையே மன்னிக்கிறோமா? இன்னும் அதிகமாய் முயலுங்கள். ஆக வெறுப்பவரை அன்பு செய்கிற பொழுது, சபிப்பவருக்காய் செபிக்கிற பொழுது, அது கடவுள் இயேசு கிறிஸ்து உண்மையில் எதிர்பார்க்கிற ஒரு கிறிஸ்தவ வாழ்வு. அந்த சிலுவையை யாரெல்லாம் சுமக்கிறார்களோ அவர்களுக்கு கடவுள் தாமே மீட்பு என்கின்ற ஆசீர்வாதத்தை தலைமுடியாய் அவர் மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் அவர்களுக்கு கொடுப்பார். அந்த வரிசையில் நாமும் நிற்பதற்காக முயல்வோம். கடவுள் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.